நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன்.
என்ன ஆச்சு செல்வா? ஏன் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்க? ச்சே, இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் யாரு பார்த்தது? பாரு, கணக்கெல்லாம் மாத்தி மாத்தி இருக்குது. அது அந்த புதுசா வந்த பையன் தான் பார்த்தான். அவன்கிட்டயே கொடுத்து சரி பண்ண சொல்லு. ஒண்ணு கூட சரியில்லை. சரி விடு, நீ டென்ஷன் எடுக்காத, நான் பாத்துக்கிறேன். ஆமா, சிவா எங்க? டியூட்டிக்கெல்லாம் போகல? எங்க, நீ வந்ததுல இருந்து வீட்லயே தான் டியூட்டி பார்க்கறான். டியூட்டிக்கெல்லாம் எங்க இருந்து போகிறது? இவ எதுக்கு இங்க வாரா? என்ன ஆயிட்டு செல்வா? ஒன்றும் இல்லை. ஆத்தி, இந்த பொண்ணா கோவப்பட போறானே.
காஃபி.
ம், அவங்க வச்சுட்டு போ.
இல்லை, அத்தை கொடுத்துட்டு வர சொன்னாவ.
என்ன சொன்ன? ஆத்தி, பயப்புல உளறிட்டு.
அது அது வந்து
இப்ப நீ எங்க அம்மாவை என்ன சொன்னான்னு கேட்க. அத்தைன்னு தானே சொன்னேன்.
இல்லை, அது வந்து நான்
சரி, இந்த கணக்கு வழக்கெல்லாம் சரி பார்த்து வை.
ஆ, சரிங்க சார்.
எப்படி வந்து நிக்கா பாரு. என் மனசுல நீ இருக்க, ஆனா அங்க என்ன இருக்குமோ தெரியல. சரி, நம்ம அப்படியே நழுவிட வேண்டியதே.
காஃபி.
என்ன அப்படி பார்க்க?
இல்லை, நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகலையோ?
போகணும்.
இவையெல்லாம் பார்த்தா பேச்சே வர மாட்டேங்கி.
இந்த பொண்ணு தானே பார்க்க சொன்னா, ஆனா எல்லாமே சரியா தானே இருக்குது. சரி, இன்னொரு தடவை பார்க்கலாம். அப்பா ரெஸ்ட் எடுத்துட்டு பார்க்க வேண்டியதே. ரொம்ப அலுப்பா இருக்குது. 2 நாளா வேற அலையா அலைஞ்சிட்டோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். டேய் ராம், நல்லா இழுத்து போத்திட்டு தூங்க வேண்டியதுதான்.
என்ன சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கியே போல.
என்ன டீ வேணும்?
இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கியே போலயே.
சோப்பா, என்ன டென்ஷன் படுத்தாத. ஏற்கனவே எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது பாத்துக்க. ஒழுங்கா ஓடிரு சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம், உங்கள் வீட்லேயே வந்து கிடைக்கும் பாருங்க. அதனால் என்னைய இன்னும் பேசுவிய. இதெல்லாம் எனக்கு தேவைதே. அப்பயே என் அம்மா சொன்னாவ. நான் தான் ஒரு முட்டாள், கேட்கலையே. இந்த வீணா போன மனசு கேட்கலையே. சுற்றி சுற்றி வந்தேன் பார்த்தீங்களா? எனக்கு தேவைதே.
இப்போ என்ன டீ வேணும்?
நீங்கள் சொன்ன உடனே உங்கள் வீட்டுக்கு வரணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணும். கேட்டால் புருஷன் பேச்சை கேட்கணுமா, அவனை மீறி எதுவும் பண்ணக்கூடாதாமா.
என்ன மாதிரி இல்லாத வீட்டு பொண்ணுங்களாம் இப்படிதான் கஷ்டப்படுவாங்க. உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் எங்களை ஆட்டி படைக்கியல.
என்னட்டி பேசுதா? கோவத்தை குழப்பிடாத சொல்லிட்டேன். எனக்கு டயர்டா இருக்குது, பேசாம ஓடிரு சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம், உங்கள் வீடுல என்ன ரூம்பை விட்டு தான் வெளியே போக சொல்லுவிய, அடுத்து வீட்டை விட்டும் போக சொல்லுவிய, அப்படித்தானே?
ஸோ என்ன டீ வேணும்? நீயா வந்தா நீயா ஏன்டி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? என்ன ஆயிட்டு இப்ப?
உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது பத்தியலா? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கியா? அவ மலரு எனக்கும் ஃப்ரெண்டு தான்.
சரி,
அதுக்காக உங்கள் இஷ்டத்துக்கு எங்களை ஆட்டி படைக்கியலோ? அவளை மாதிரி நாங்களும் இந்த வீட்டு மருமக தானே. அவளுக்கு கொடுக்குற மரியாதை கூட இந்த வீட்டில் எங்களுக்கு இல்லைல. அப்படி என்னங்க பண்ணிட்டோம்? ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துவிய? 2-3 நாள் ஆயிட்டு உங்களை பார்க்கவும் முடியல, நீங்களும் பேசவும் மாட்டேங்க. இந்த 2 நாளும் எங்கே போனியன்னு கூட எனக்கு தெரியலை. ஃபோன் போட்டாலும் எடுக்கிறதில்ல. என்னை பற்றி என்ன நினச்சியா? நான் என்ன நீங்கள் வச்ச அடிமையா?
சுக்கி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
அப்படி தாங்க பேசுவேன். என்ன பண்ணுவிய? என்ன மாதிரி பொண்ணுங்க நிலமையே இதுதானே. வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, வெளியில் ஒரு பொண்ணு போனாலும் பாதுகாப்பு இல்லை.
வார்த்தையை விடாத.
அப்படித்தான் சொல்லுவேன். உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்டி படைக்கணும்னு நினைக்காதிய. இது எங்களோட சுதந்திரம். நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லாதிய. நான் ஒன்றும் உங்களுக்கு அடிமை இல்லை. பொண்டாட்டின்றாவா அடிமையோ? இல்லை அப்படித்தான் நடத்துவீங்களா? நானும் போனால் போதுன்னு பொறுத்துக்கிட்டு கிடக்கேன். நீங்கள் பண்ணுறதெல்லாம் சொல்லிச்சுக்கிட்டு கிடக்கேன். கேட்டீங்களா? என் கையால் சாப்பிட்றதில்ல, யாரையோ பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போகிறது. அப்புறம் எதுக்குங்க இங்கே கூட்டிகிட்டு வந்தியா? அப்பயே என் அம்மா சொன்னாவ, இந்த பெரிய இடத்து சகவாசம் வேணான்னு. நான் தான் காதலிச்சு தொலைச்சிட்டோமே. உங்களை நம்பி வந்தேன் பார்த்தீங்களா?
போதும்டி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அப்படித்தான் பேசுவேன். என்ன பண்ணுவியா? நீங்கள் என்ன பண்ணுறிய ஏது பண்ணுறியன்னு கூட எனக்கு தெரியலை. ஏன் எங்கே போறிய வாரியன்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்கி. அப்புறம் எதுக்கு பொண்டாட்டின்னு நான் வீட்டில் இருக்கணும்? என்ன எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திய? உங்களுக்கு தேவைன்றப்ப நாங்கள் வரணும், வேணான்றப்ப குப்பையை கசக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுருவீங்களோ?
சுக்கி,
ஆ அம்மா,
இன்னொரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான், தொலைச்சிருவேன் தொலைச்சு. போடி மத,
அடிச்சிட்டியல? என்ன அடிச்சிட்டியல? பார்த்துக்கிடுவேன்.
உன்னை போன்னு சொன்னேன்.
டேய் ராம்,
அத்தை
என்ன வேலை பார்க்குத? கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் அவளை அடிக்கிற உரிமை உனக்கு யார் தந்தது?
அம்மா, அவ என்ன பேசுதான்னு தெரியுமா?
போதும் நிறுத்துடா. அவ கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? அவ ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரில பண்றிய. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? பேச மாட்டேங்க, அவ கையால் சாப்பிட மாட்டேங்க, ஏன் ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்க. அப்படி என்னடா தப்பு பண்ணதா? அவ யாரை நம்பி வந்தா? என்னை நம்பி வந்தாளா? உன் அண்ணனை நம்பி வந்தாளா? உன்னை நம்பி வந்தா. அவளுக்கு எல்லாம் நீதான்னு நினைக்கா. இதுல என்ன தப்பு இருக்குது?
அது அது வந்துமா, நான்
நீ என்ன பண்ணாலும் உன் கூடயே இருக்கா பாத்தியா? அவ மேலே தான் தப்பு இருக்குது.
அது அது வந்து நான் வந்து
போதும் நிறுத்துடா. அந்த பொண்ணை பார்க்க முடியலை. இந்த 2-3 நாளாக அவள் என்ன வேதனைப்படுதா தெரியுமா? எனக்கே நீ பண்ணுறதை பார்த்து கோபம் வருது. எவ்வளோ தைரியம் இருக்கணும் உனக்கு அவளை கை நீட்டுறதுக்கு. இப்போ கூட பாரு, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட பேசாமல் போயிட்டா. அப்படிப்பட்ட பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்? எல்லாத்தையும் விட்டுட்டு உன் பின்னாடி தானே வந்தா. அப்போ அவளுக்கு எல்லாம் நீ தானே.
அது புரியுதுமா, ஆனா அவர் ரொம்ப பேசிட்டா, அதான் கோவத்துல.
கோவத்தில் கை நீட்டிவியோ? ஒரு பொண்ணை அடிக்கணும்னு நான் சொல்லி கொடுக்கலையே. உனக்கு மட்டும் எங்கிட்டு இருந்து இந்த முரட்டு புத்தி வந்துச்சு? வா அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
அது அது வந்துமா.
பிள்ளை 2 நாளாக சாப்பிடாம உன்னையே நினச்சிக்கிட்டு கிடக்கா. மரியாதையாக போய் அவகிட்ட மன்னிப்பு கேளு சொல்லிட்டேன்.
மன்னிப்பா? அது என்னால முடியாது.
நீ தானே அடிச்ச? மன்னிப்பு கேட்கறதுல ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன்.
அது அது வந்து நான் மாட்டேன்.
தொலைச்சிருவேன் தொலைச்சி.
இப்ப என்னதான் சொல்லுதியா?
அவளை போய் சமாதானப்படுத்துன்னு சொல்லுதேன்.
ம் சாரி.
பச்சை மண்ணு உன்னால பல பழி சுமந்த தன்னால, பாவம் பழி முன்னால வந்து படருதையா தன்னால. கஷ்டத்தை மட்டும் தூக்கி சுமக்கும் கண்ணி இவதான் சின்ன மகதான் முத்தமிருத்தி நந்த இங்கே.
நான் என்ன சொல்லிட்டேன்னு என்னை இப்படி அடிச்சாவ?
ஏட்டி சுக்கி.
ஐயோ, பெரிய பொண்ணு வாரா போலையே.
ஏட்டி நீ இங்கே தான் இருக்கியா?
என்னம் டி?
ஏட்டி என்ன ஆயிட்டு? ஏன் கண்ணெல்லாம் கலங்கின மாதிரி இருக்குது? கன்னத்தில் வேற செவப்பா இருக்குதே. என்ன ஆச்சுது?
ஆத்தி இவனிக்கா.
ஏட்டி ஒன்னத்தையும் கேட்க என்ன ஆச்சுது? ஏன்டி உன் கண்ணம்லாம் செவந்திருக்குது?
அது அது ஒன்றும் இல்லை டி. இந்த அலமாரி இருக்குதுல, அதில் தெரியாமல் இடிச்சுக்கிட்டேன் பாத்தியா? அதான் அப்படி இருக்குது.
அலமாரியில் இடிச்சுக்கிட்டியா?
சுக்கி.
ஆமாட்டி, நான் என்ன பொய்யா சொல்லுதேன்? தெரியாமல் இடிச்சுக்கிட்டேன்.
அதுக்கு எதுக்கிட்டி இப்படி செவந்திருக்குது? இதை பார்த்தா இடிச்ச மாதிரி தெரியலையே. யாரோ பலார்னு கன்னத்தில் ஒன்று விட்ட மாதிரில இருக்குது.
போத பத்தி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உனக்கு என்ன வேணும்? ஆமாட்டி, இது என்ன ட்ரெஸ்ஸு? உனக்கு என்ன டீ ஆயிட்டு?
ஆமாம், அந்த விமலு பையனுக்காக தான் பாவாடை தாவணி போட்டேன் பார்த்துக்க. அந்த பயப்புள்ள என்னன்னா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அலையுது. அதே என் இஷ்டத்துக்கு எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நானும் சுற்றுவேன்.
சரிதான் டி.
ஆமாம் டி, அந்த பய பிள்ளைகளுக்காண்டி நம்ம என்னென்னத்தெல்லாம் விட்டு கொடுக்குதோம், எப்படியெல்லாம் இருந்து எப்படியெல்லாம் மாறுதோம். ஆனால் பாத்தியா, நமக்காண்டி ஒன்றும் செய்ய மாட்டானுங்களே. ஏதாவது ஒன்று விட்டு கொடுத்துருப்பானா? அதான் டி எனக்கு போர் அடிச்சுது. அந்த பைய புள்ள கோவத்தில் தெரியுது கேட்டியா? அதான் டி எனக்கு பிடிச்சதை போட்டுக்கிட்டு நானும் சுற்றுவேன்.
கரெக்டு தான் டி. நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இருக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லையோ? இதுதான் டி நம்ம சந்தோஷம். இனிமே யாருக்காக விட்டு கொடுத்துருவோம்.
அதானே.
சுக்கி.
ஒருவேளை ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாவான்னு நினைக்க. இவ வாயை விட்டுருப்பா. சும்மாவே வாய் சும்மா இருக்காது. கோவத்தில் ஒன்று கொடுத்துட்டான் போல. நமக்கு எதுக்கு வம்பு? ஏட்டி சுக்கி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் வாரேன், நீ பேசிக்கிட்டு இருட்டி. அவ சின்ன பிள்ளையாக்கும், உன் கைவரிசையெல்லாம் அவகிட்ட காட்டிடாத, சரியா?
ஏடி சுக்கி சாரி டி, தெரியாம உன்னை அடிச்சிட்டேன் கேட்டியா?
என்கிட்ட பேசாதிய சொல்லிட்டேன்.
ஏட்டி அப்படி சொல்லாத.
உங்களுக்கு தேவைன்னா என்ன கொஞ்சுவிய, இல்லைன்னா இப்படித்தானே அடிப்பிய? நான் உங்கள் வீட்டு வேலைக்காரி தானே, அப்படித்தானே என்ன நடத்துறிய?
ஏட்டி ஏட்டி அப்படி சொல்லாத டி. நீ என் உசுறு டி, நீ என் பொண்டாட்டி. ஏட்டி இப்படி எல்லாம் பேசுத?
எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா?
சாரி டி, இனிமே உனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றேன் டி. இன்னைக்கு ஃபுல்லா உன் கூடயே பேசுதேன் டி.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை கேட்டீங்களா? உங்கள் சோழியை போய் பாருங்க, எனக்கு வேலை இருக்குது. என்ன பண்ணுதியா? யாராவது பார்த்து போறாங்க, என்னை இறக்கி விடுங்க.
பார்த்தா பார்த்துட்டு போட்டும், நீ என் பொண்டாட்டி தானே.
மரியாதையாக சொல்லிட்டு எனக்கு இறக்கி விடுங்க.
முடியாது டி.
அது அது வந்து அத்தை வந்துட போறாங்க.
அதெல்லாம் வரமாட்டாவ டி. ஏட்டி சுக்கி சாரி டி.
ஐயோ சரி, என்னை இறக்கி விடுங்க.
அப்பாடி ஒரு வழியா சமாதானம் ஆயிட்டா.
கீழே விடுங்க.
ஏட்டி ஒண்ணு கூட.
ஆ, கண்ணத்தில் ஒன்று பலார்னு விடட்டுமா?
ஏட்டி நான் உன் புருஷன் டி. சாரி டி.
சரி, என்னை இறக்கி விடுங்கன்னு சொல்லிட்டேன். யாராவது வந்துட போறாங்க.
ஒண்ணு கூட.
முடியாது.
எனக்கு தெரியும், நான் கொடுக்கேன். ம்.
சில்லென்று முத்தம் ஒன்று செல்லெல்லாம் நனையும் போது உயிருக்குள் அச்சம் பூக்கள் உதிர்கின்றது. வேரோடு கோவணம் ஒன்று. சில்லென்று முத்தம் ஒன்று
என்னை கீழே விடுங்க.
ம். என் செல்ல பொண்டாட்டி.
போதும், நீங்கள் கொஞ்ச நேரம் கீழே இறக்கி விடுங்க. அடே கருவாப்பையிலே, இறக்கி விடுடா.
டாவா?
ஆமாண்டா கருவாப்பையிலே.
ம், என் செல்லம்.